30 ஆண்டுகளுக்கு பின் சந்தித்த முன்னாள் மாணவ,மாணவியர்கள் சங்கமம் 96 நிகழ்ச்சி திருச்சி உறையூர் சேஷயங்கர் நினைவு மேல்நிலைப் பள்ளியில் 1994 முதல் 96ஆம் ஆண்டு படித்த மாணவ,மாணவியர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சி 30 ஆண்டுகளுக்கு பின் சந்தித்துக் கொண்ட முன்னாள் மாணவ,மாணவியர்கள் முன்னாள் ஆசிரியர்களுக்கு மலர் தூவி வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருச்சி வயலூர் ரோட்டில் உள்ள MM நகரில் VL வித்யா மகாலில் நடைபெற்றது. இந்த விழாவில் சுமார் 30 ஆண்டுகளுக்கு பின்பு இப்படி ஒரு சந்திப்பு இந்த பள்ளியில் இதுவரை நடத்தப்படவே இல்லை. இந்த ஆண்டு நடைபெற்ற சந்திப்பு மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சங்கமம் பெருவிழா 96 நமது மாபெரும் நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், முன்னாள் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், உடற்பயிற்சி ஆசிரியர், தையல் பயிற்சி ஆசிரியர், தொழிற்பயிற்சி ஆசிரியர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவ,மாணவிகள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பாக நடைபெற்றது.
மண்ணுக்கு பெருமை. மலர் மணந்து மனம் வீசுவது மலருக்கு பெருமை. மண்ணில் விழுவது மண்ணுக்கு பெருமை. மலர் மணந்து மனம் வீசுவது மலருக்கு பெருமை. உங்கள் அழைப்பை ஏற்று இங்கு நாங்கள் வந்தது எங்களுக்கு பெருமை.
இங்கு ஒன்று இணைவது மாபெரும் இன்பத்தை கொடுக்க கூடிய காட்சியாக நான் உணர்கிறேன். அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தான், அந்த அன்புதான் உலகத்தை ஆளும்.
அந்த அளவுக்கு இந்த விழாவினை ஏற்பாடு செய்த முதலாவது என்னுடைய அன்பு மாணவர்கள், அன்பு குழந்தைகள்.
1990ஆம் ஆண்டு உமது பள்ளியில் பயின்ற சங்கமம் என்ற சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த எனது அருமை மாணவ செல்வங்களே,
1996இலே நான் அங்கு ஆசிரியராக பணிபுரியவில்லை. தற்போது தலைமை ஆசிரியராக மட்டுமே அந்த பள்ளியிலே பணிபுரிந்து வருகின்றேன்.
உங்களோட நான் பயணிக்கல, ஆனா இந்த இது வந்து ஒரு புத்துணர்ச்சியா இருக்கு.
மாறும். இந்த 96க்கு எனக்கு ஒரு அந்த ஒரு கோயின்சைட் அந்த மாதிரி, ஓகேவா? அப்பதான் அவரோட அறிமுகம் வரும்.